விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த புதுசாக விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த கார்டை பற்றி நிறையா விவசாயிகளுக்கு நிறையா சந்தேகங்கள் இருக்குது. எதை நம்ம வாங்கணும், எதை நம்ம வாங்கக்கூடாது, நம்ம பதிவு பண்ணிட்டோமே நமக்கு எந்த ரசீதியுமே கொடுக்கலையே, எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படிங்கிற கவலைகள் இருக்கும். கூட்டு பட்டாவாக இருக்குது, இதை எப்படி சரி பண்ணுறதுங்கிற கவலைகள் இருக்கும். உண்மையிலேயே அந்த கார்டு எதுக்குடா, எவனை கேட்டாலும் இது வந்து கண்டிப்பாக இணைச்சிருங்க, நாளைக்கு கார்டு மாற்றுறீங்கன்னா இந்த அட்டை வேணும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாரி எல்லாம் சொல்கிறாங்களே, உண்மையிலேயே அந்த கார்டு எதற்காக? அதாவது நம்ம ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டுட்டோம் கார்டு பதிவு பண்ணுற பர்பஸ் ஒன்று, கொஸ்டின் ஆன்சர்ஸ் பேசிக்கான ஒரு சில கேள்வி பதில்களுக்கான ஒரு வீடியோவும் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இருந்தாலும் இந்த வீடியோலையும் சொல்கிறேன், மறக்காமல் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கிட்டத்தட்ட இது கால் மணி நேரம் போகலாம், இருபது நிமிஷம் கூட இந்த வீடியோ போகலாம். பட் கம்ப்ளீட் பேக்கடாக நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம அப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், அப்ளை பண்ணும்போது என்னென்ன பண்ணணும், ஏது என்ன அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சந்தேகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எதுவுமே இருக்காது. ஓகேடா ஃப்ளெஜ்டாக பார்த்தாச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். ஓகேவா, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த கார்டு எதுக்காக அப்படின்னு போகிறதுக்கு முன்னாடி இந்த கார்டு பதிவு பண்ண விவசாயிகள் நிறையா பேர் இருப்பாங்க இல்லை, நம்ம கார்டு எதுக்காக அப்படிங்கிறதுக்கு சிம்பிளாக சொல்லி முடிச்சிருவோம். முக்கியமான காரணம் இந்த கார்டு எதுக்காக அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு கூட்டுறவு சொசைட்டிலேயோ பேங்க்லேயோ எங்கேயோ போய் லோன் வாங்குகிறோம் அப்படின்னா பெரும்பாலான விவசாயிகள் வாங்கக்கூடியது குச்சி இல்லை மஞ்சள் அப்படின்னு சொல்லி போட்டு தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா வாங்கிட்டு இருக்கோம். என்னது அடங்கல் வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் லோனுமே அதிகமும் கூட. இப்போ மக்காசோளம்னு போட்டு வாங்கினாலோ இல்லை வேறு பயிர் ஏதாச்சும் போட்டு வாங்கினோம்னா நமக்கு லோனுக்கான அமௌண்ட்டு பத்தாயிரமோ பாஞ்சாயிரமோ தான் ஒரு ஏக்கருக்கு வரும். ஸோ இது மாதிரி ஃபோர்ஜரிஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் பண்ணணும். ஓகே, இந்த ஒரு ஃபோர்ஜரியை கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த ஒரு மெத்தடை கொண்டு வரணும். ஃபார்மர்ஸ் எல்லாமே அவங்க ஆதார் கார்டை வச்சு ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணும் போது விஷயம் ஓகேங்களா? ஓகே, அவங்க ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க அப்படின்னா அது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்? ஸோ ஆல்ரெடி ஒரு டாக் போயிட்டு இருக்கு, அடங்கல் எல்லாமே டிஜிட்டலாக மாற்ற போகிறாங்க, ஜிபிஎஸ் பேஸ்டு அடங்கல் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த கம்ப்யூட்டர் சிட்டா நம்ம இந்த மெத்தடில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணும்போது விவோ வந்து அந்த சம்மந்தப்பட்ட காட்டில் நின்று ஃபோட்டோ எடுக்கும்போது ஜிபிஎஸ் கோஆர்டினேஷன் ஆல்ரெடி மேட்ச் ஆகும். அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அதோட சர்வே நம்பர் எந்த ஃபார்மர் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய ஆதார் நம்பர் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த இடம் ஃபெச் ஆகிடும். காட்டில் இருக்க பயிரை தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடங்கலாக அப்ரூவ் பண்ண முடியும். விவோ மட்டும் இல்லை, அவங்களுக்கு மேலே இருக்கவங்களும் அந்த ஜிபிஎஸ் லொக்கேஷனை பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ் பண்ண போகிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த மஞ்சள் அப்படிங்கிற ஒரு ஃபேக் அடங்கல் வந்து இதற்கு மேலே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. மெயின் ரீசன் அதுதான். ஓகேங்களா? ஃபேக் அடங்கல் அண்ட் லோன். இது மூலயமா என்னன்னா தேவையில்ல ஏதாவது மக்காசோளம் பயிரிட்டுட்டோ வேறு ஏதாவது பயிரிட்டுட்டோ நான் வந்து மஞ்சள் தான் பயிர் பண்ணேன் அந்த பயிர் தான் பண்ணேன்னு சொல்லி லோன் வாங்கி கவர்மெண்ட் தள்ளுபடி பண்ணும் போது உண்மையாலுமே அது பயிர் பண்ண விவசாயிகள் இல்லாத மற்ற ஸோ இது மாதிரியான இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இது மூலிமா கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் முக்கிய காரணமே இந்த இது கொண்டு வரதுக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்கள் நடக்காது. அதே மாதிரியே வந்து இந்த மல்டிபிள் லோன்ஸ் வாங்குறதுன்னு ஒன்று இருக்கும். இப்போ குறிப்பிட்ட ஒரு தனியார் பேங்க்லேயும் வந்து லோனை வாங்கிட்டு இன்னொரு பேங்க்லேயும் போய் லோனை வாங்குறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ளே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? இதெல்லாம் விட்றா அப்படின்றீங்களா? விட்றா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒருத்தர் பேர்லேருந்து ஒருத்தர் பேருக்கு மாறுது அப்படின்னா அதற்கு இந்த டாக்குமெண்ட் தேவைப்படும், இந்த கார்டு. கூடவே வந்து பிஎம் கிஷானில் வந்து இப்போ இஷ்யூஸ் இருக்குது. என்னன்னா ரேஷன் கார்டு வச்சு, அதாவது எப்படி சொல்கிறது, பிஎம் கிஷான் ஒரே வீட்டை சேர்ந்த ரெண்டு மூணு பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இருந்தாலுமே இப்பயுமே பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதற்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த ரெஜிஸ்ட்ரேஷனில் இப்போ யாரும் வாங்குறது இல்லை. பட் சிஎஸ்சி மூலியமாக பண்ணக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷனில் இது வாங்குறாங்க, ஓகேங்களா? ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய அந்த நம்பரை வந்து அங்கே என்ட்ரி போடணும். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபெச் ஆகும். அவங்க ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்கிறது வந்துடும். ஸோ இது மூலயமா பிஎம் கிசான் அப்படிங்கிற அந்த ரெண்டாயிரம் ரூபா வருது இல்லையா, வருங்காலங்களில் நம்ம அதுக்குன்னு போய் தனிப்பட்ட முறையில் பதிவு பண்ண தேவையே இல்லை, ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ரெண்டரை ஏக்கருக்குள்ள கார்டு இருக்குது அப்படின்னா சிம்பிள் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். எனக்கு ரெண்டரை ஏக்கரா கீழே இருக்குது, என் ஃபார்மர் ஐடி இது அப்படின்னா அந்த ஃபார்மர் ஐடி கொடுத்தாங்கன்னா இவங்க அந்த ஃபார்மர் ஐடியை போட்டு இவங்களுக்கு வந்து பிஎம் கிசான் வேணும் அப்படின்னு சொல்லி என்ட்ரி கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆக ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்தது அந்த அக்னாலஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வந்துடும். நாலு நிமிஷம் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அக்னாலஜ்மெண்ட்டுக்குள்ள விஷயத்துல வந்துடும். நான் பதிவு பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டேன்ப்பா, எனக்கு அக்னாலஜ்மெண்ட் இல்லை, அதாவது கையில் எதுவுமே கொடுக்கல, ஃபோனில் வந்த மெசேஜ் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா நியர்பை இருக்கக்கூடிய சிசி சென்டர்ஸில் போயிட்டு அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட உங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த அக்னாலஜ்மெண்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் இப்போ. ஸோ அந்த அக்னாலஜ்மெண்ட்டில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா அக்னாலஜ்மெண்ட்டில் டாப் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ இருக்கும், ஓகேங்களா? ஃபார்மருடைய ஃபோட்டோ இருக்கும். கீழே ஃபார்மருடைய பேர், அவங்க பேர் என்ன அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது வயசு, இது எல்லாமே அங்கே மென்ஷன் ஆயிருக்கும். அடுத்தது அவங்களுடைய அட்ரஸ் இருக்கும், அவங்க ஓனரா ஓனர் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அந்த ஃபோட்டோ உங்களுக்கு சைடில் வரும். மேக்ஸிமம் இதை வந்து பார்த்தீங்கன்னா பிளர் பண்ணி வச்சிருப்போம், ஓகேங்களா? அதை தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்தது அவங்க எந்த தாலுக்கா அட்ரஸ் எல்லாமே வரும். அதற்கு கீழே லேண்ட் ஓனர்ஷிப் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி வரும். அதற்கு அதில் பார்த்தீங்கன்னா எந்த ஏரியா, அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் என்ன, டிஸ்ட்ரிக்ட் என்ன, சப் டிஸ்ட்ரிக்ஸ் என்ன, தாலுகா, village, அந்த சர்வே நம்பர், ஓனர் பேர் என்ன, ஐடென்டிஃபிகேஷன் நேம்னு சொல்லுவாங்க. என்னன்னா அதெல்லாம் நிறைய என்ட்ரி போடணும். அவங்க பண்ணனதுனால நிறையா பண்ணாத விட்டாங்க. சிஎஸ்சி ஸ்டெப் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டடாக பண்ணிவிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன்று, ஓகேங்களா? அவங்க ஷேர் எப்படி இருக்குது, ஓனர்ஷிப் ஷேர் எப்படி சொல்கிறது, பார்ஷியல் கூட்டில் இருக்குதா கூட்டு இல்லாத இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க மென்ஷன் ஆகி வருது, ஓகேங்களா? இது எல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்னாலஜ்மெண்ட் ஷீட்டில் வரக்கூடியது. ஸோ நியர்பை சிஎஸ்சி சென்டர்ஸில் போயிட்டு நீங்கள் ஆதார் கார்டை கொடுத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஒரு சில வெப்சைட்டில் ஒரு சில சேனல்ஸில் என்ன போடுறாங்கன்னா டேஷ்போர்டில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதார் நம்பர்லாம் போட்டால் அங்கே வந்து அப்ரூவ் ஆயிடுச்சா இல்லையாங்கிறது மட்டும் தான் அங்கே காட்டும், ஓகேங்களா? நீங்கள் சிஎஸ்சிட்ட கொடுத்து அதை டவுன்லோட் பண்ணும்போது உங்களுக்கு எந்தெந்த சர்வே நம்பர் பண்ணியிருக்கீங்க, எது எது பண்ணலங்கிற டீட்டெயில் அந்த இடத்துலேயே வந்துடும், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டடாக பார்த்துக்கலாம். என்ன ஒரு முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ நீங்கள் போய் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப சேஃப், ஓகேவா? நம்ம நிறையா வீடியோக்குள்ளே அந்த டாபிக்குள்ளே வரும் கேள்விகள், அப்படி கேள்வி கணக்குகளுக்குள்ளே வரும். என்னென்னா விண்ணப்பித்த பின்னர் புகைப்படம் வரவில்லை, விண்ணப்பத்த அப்புறம் புகைப்படம் வரவில்லை அப்படிங்கிற கேள்வியாக இருந்துச்சுன்னா நீங்கள் நேராக சிஎஸ்சி சென்டரில் போயிட்டு நான் சொன்ன அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக ஃபோட்டோ மேலே கார்னரில் இருக்கும், அதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது, என் அப்பாவின் பெயரில் பட்டா உள்ளது, என் அம்மாவின் ஆதார் எண்ணை வைத்து பதிவு செய்ய முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நீங்கள் வாரிசு சான்றிதழ் வாங்கணும். வாரிசு சான்றிதழ் வாங்கி அதை டிரான்சாக்ஷன் போகணும். ஓகேங்களா? உங்கள் பேரில் டிரான்ஸ்ஃபர் ஆனால் தான் பண்ண முடியும், ஆகாத பண்ண முடியாது. அது மாதிரி இருக்கிற கேசஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு அல்லது மூணு மாதத்தில் இதுமாரி இருக்க கேசஸ் எல்லாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி விஓஓ தாசில்தாரோ கான்டாக்ட் பண்ணி இது எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டிஃபை பண்ண போகிறாங்க. அதனால உங்களால் பண்ண முடியல அப்படிங்கிற கவலை உங்களுக்கு தேவையே இல்லை. ஓகேவா? கண்டிப்பாக நீங்களும் பதிவு பண்ணலாம். இப்போ இல்லை ஒரு ரெண்டு மாசமோ மூணு மாசமோ கழிச்சு பதிவு பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து, என் அப்பா பேரில் நிலம் இருக்குது, இறந்து விட்டார், வாரிசு சான்றிதழ் இருக்குது, அடையாள அட்டை அப்ளை பண்ண முடியுமா? உங்களுக்கும் அதே தான் நண்பா. கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ பண்ண முடியாது, ஒரு ரெண்டு மாதம் கழித்து கண்டிப்பாக நீங்கள் பண்ண முடியும். அதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? அடுத்தது, ஒரு ஃபோன் நம்பரில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆதார் நம்பர் ப பதிந்துள்ளது, இரண்டு பதிய முடியுமா? ஒரு ஃபோன் நம்பரில் எத்தனை ஆதார் அட்டை வேணாலும் இருந்துக்கலாம். ஆனால் ஆதார் நம்பருங்கிறது வேறு தானே. அப்போ நீங்கள் எத்தனை இடத்துல வேணாலும் எதை வேணாலும் பதிவு பண்ணிக்கலாம். ஓகேவா? டிஃப்ரெண்ட் ஆதார் கார்ட்ஸ் யூஸ் பண்ணி அவங்க பேரில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஐயா, நிலம் என்னுடைய பெயரிலும் என்னுடைய மனைவி பெயரிலும் இருக்கிறது, எங்கள் அட்டை எங்களுக்கு அட்டை கிடைக்குமா? கூட்டுப்பட்டா. இப்போ மிகப்பெரிய கன்ஃபியூஷனே இதுதான் இருக்குது. ஓகேங்களா? இந்த கூட்டுப்பட்டா அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ரெண்டு கேள்வி தான். ஒன்று, நாங்கள் கூட்டுப்பட்டாவில் இருக்கோம், நாங்கள் பதிவு பண்ண முடியல, இல்லை எனக்கு முன்னாடியே எங்கள் அண்ணன் போய் பண்ணிட்டான், இல்லை என் தம்பி போய் பண்ணிட்டான், இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி ஒன்றா இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது, எனக்கு ரெண்டு ரெவன்யூ வில்லேஜஸில் இருக்குது, நான் எப்படி பதிவு பண்ணுறது அப்படிங்கிறது ரெண்டாவதாக இருக்கும். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு சினாரியோஸ்க்கு நான் வந்துடுறேன். ஃபஸ்ட்டு சினாரியோவை பொறுத்து நம்ம பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு சினாரியோ வச்சு நம்ம பார்க்கும் பொழுது எப்படி சொல்கிறது, கூட்டுப்பட்டாவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் அண்ணனோ யாரோ போய் ஆல்ரெடி பதிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாம் இப்போ அதில் எதுவும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன்னா அது ஆல்ரெடி ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, ஃபுல் சர்வே நம்பரும் வந்து பார்த்திங்கன்னா அதில் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, அது நம்ம எதுவுமே கை வைக்க முடியாது. அது விஓ ஆஃபீஸ்லேயோ இல்லை தாசில்தார் ஆஃபீஸ்லேயோ நூறு மாதமோ ஒன்றரை மாதமோ கழித்து கூப்பிட்டு பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் அதை பண்ணிக்கிங்க. இல்லைப்பா இது வரைக்கும் பண்ணவே இல்லை அப்படிங்கிறப்ப நீங்கள் அண்ணன் தம்பி பேசுகிறீங்களே பேச அது பிரச்சனை கிடையாது. பட் இந்த விஷயத்துக்கு நீங்கள் சேர்ந்து தான் போயாகணும். உங்களுக்கு எவ்வளோ நிலம், இப்போ நாலு ஏக்கர் இருக்குன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் அவருக்கு ரெண்டு ஏக்கர்னு இருக்கும். ஓகேங்களா? விவோ ஆஃபீஸ்க்கு போங்க. ஓகேவா? கம்ப்யூட்டர் சிட்டா எடுத்துகிட்டு போங்க. உங்கள் சிட்டாவில் ரெண்டு ரெண்டு சர்வே நம்பர், இப்போ ஆறு சர்வே நம்பர் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஆறு சர்வே நம்பரில் ஆளுக்கு மூணு மூணு சர்வே நம்பர் எல்லாம் இப்போ ரெண்டு ஏக்கர் அதை எப்படி சொல்கிறது, கொஞ்சம் முன்ன பண்ண தான் வரும். ஒன்றே முக்கால் ஏக்கர் ரெண்டு ஏக்கருங்கிற டிஃப்ரென்ஸில் தான் வரும். ஏன்னா எல்லா சர்வே நம்பர்லையும் இருபது இருபது இருபதுன்னு வந்துடாது இல்லையா, பதினெட்டு பாஞ்சு அது மாரி வரும். அண்ணனுக்கோ தம்பிக்கோ யாராவது ஒருத்தருக்கு ஒரு அரை சென்டோ ஒரு சென்டோ ரெண்டு சென்டோ வந்து பார்த்தீங்கன்னா குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரெண்டு பேர்த்து பேர்லையும் கார்டு இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவாகும். ஓகேங்களா? அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தக்கரையம் பண்ணலையோ இல்லை பாகப்பிரிவினை பண்ணலையோ அதை பற்றியெல்லாம் பிரச்சனையே கிடையாது. கூட்டுப்பட்டாவில் இருக்கிறவங்க இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா விஓ கிட்ட போய், அதாவது இதெல்லாம் லீகல், அதாவது லீகல் இது முறை தான். பட் விவோட்ட போய் நம்ம வாங்கிட்டு வரணுமா அப்படின்னாலும் கிடையாது. பட் விவோட்ட போகும்போது அவங்க வந்து கிளியராக குறித்து கொடுத்துருவாங்க, இவங்களுக்கு இந்த சர்வே நம்பரில் கூடி இவங்களுக்கு இந்த சர்வே நம்பரில் கூடுன்னு. தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க, ஒரே சர்வே நம்பரில் இவருக்கு பத்து சென்ட் இவருக்கு பத்து சென்ட்டுன்னு கொடுத்தா கம்ப்யூட்டர் எடுத்துக்காது. ஒரே சர்வே நம்பரில் இருபது இருக்குன்னா அந்த ஒரு சர்வே நம்பர் வந்து ஒரு ஃபார்மருக்கு. இப்போ ரெண்டு சர்வே நம்பர் தான் இருக்குன்னா ஒரு சர்வே நம்பரில் இருக்கிறது ஒரு ஃபார்மருக்கும், அதற்கு கீழே இருக்கக்கூடிய இன்னொரு சர்வே நம்பரில் இருக்கிறது அது பதினஞ்சு சென்டாவே இருந்தாலும் கூட அது இன்னொரு ஒருத்தருக்கும் போகணும். ஓகேங்களா? இது மாதிரி பண்ணால் மட்டும்தான் பதிவு பண்ண முடியும். கூட்டில் இருக்கிறது எனக்கு அதில் இருக்கிறது அப்படியே வேணும், இதில் இருக்கிறது அப்படியே வேணும், இல்லை இல்லை அப்படிங்கிற மாரி போனீங்கன்னா காடே உங்கள் பேர் இல்லாத மாதிரி போயிடும். நீங்கள் இப்படி பதிவு பண்ணி வைக்கும் போது நாளைக்கே உங்கள் தம்பியோ உங்கள் அண்ணனோ வந்து கம்ப்யூட்டர் சீட்டா வச்சு கிரையம் பண்ண போறாருன்னா இல்லை இந்த ஆதார் அட்டையில் இருக்கிறது இன்னொருத்தர் பேரில் இருக்குதே அந்த சர்வே நம்பர்னு கொஸ்டின் வரும். அப்போ நீங்களும் அந்த இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ நாளைக்கு கிரையமோ சுத்த கிரையமோ ஏதாவது நடக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இப்போ அவங்க ரெண்டு ஏக்கரில் வந்து உங்கள் அண்ணனுக்கு வந்து கிரையமாகறதுல வந்து ஒரு அமௌண்ட்டு உங்களுக்கு ஒரு இதில் போகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ளிட் ஆகிடும். ஓகேங்களா? அங்கே என்ன நீங்கள் கிரையம் போடுறீங்களா, என்ட்ரி போடுறீங்களா கிரையம் ஆஃபீஸில், அது அப்படியே உங்களுக்கு அலாட் ஆகிடும். இப்போ இருக்கிறத கேன்சல் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே அலாட் ஆகிடும். ஸோ அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் அந்த கார்டை வாங்க முடியும். கூட்டில் இருக்கிறவங்க அந்த கார்டை வாங்க முடியும். ரெவன்யூ village டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெவன்யூ village டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு இப்பொழுதைக்கு எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஓகேங்களா? இன்னும் ஒரு ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ கழிச்சு அதுக்கு ஒரு அப்டேட்ஸ் வரப்போகுது. ஸோ அந்த அப்டேட்டில் பார்த்துக்கோங்க. அதாவது அடுத்த ஒரு ரெண்டு மாதங்களுக்குள்ளே வரப்போகிற விஷயங்கள் என்னன்னா, இந்த கூட்டுப்பட்டா பஞ்சாயத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? அதுக்கு பிஐ தான் முடிவு, இதை தவிர வேற முடிவு கிடையாது. ஓகேங்களா? ஒரு முடிவுக்கு வந்து சேரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறந்துட்டாங்க, வாரிசு, இது மாதிரியான பிரச்சனைகள், எனக்கு நிறைய இடத்துல இடம் இருக்குது அப்படிங்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒன்றரை மாதத்தில் வந்து மேக்ஸிமம் அப்டேட்ஸ் வந்து கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து அப்டேட்டுமே அப்படி தான். ஓகேங்களா? ஸோ அதனால் யாருமே கவலைப்பட தேவையில்லை, எல்லாத்து நிலைமே ரெஜிஸ்டர் ஆகும். கூடவே நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னா, நான் வந்து இந்த இடத்த நான் வாங்கிட்டேன், இந்த சர்வே நம்பர் இப்படியே இருக்குது அப்படிங்கிறதாக இருக்கட்டும். இதில் இன்னொரு சந்தேகம் என்ன, ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னவா இருந்துச்சுன்னா, கம்ப்யூட்டர் சிட்டாவில் போட்டால் அதில் என்ன சர்வே நம்பர் காட்டுதோ அது மட்டும்தான் பதிவு பண்ண முடியுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. அதான் ஒன்பதாவது கேள்வி ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. நான் எப்படி சொல்கிறது, ம் எட்டாவது கேள்வி, விவசாயிகளிடம் பல பட்டாக்கள் இருந்தாலும் ஆன்லைனில் இருக்கும் புல எண்ணுடன் ஒத்துப்போகும் புல எண் மட்டுமே பதிவு செய்ய முடிகிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகேவா? அப்படி கிடையாது. கீழேயே, அதாவது உங்களுக்கு பதிவு பண்ணுறீங்க இல்லையா, அங்கே இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லாத போயிருக்கலாம் ஒரு வேளை. ஓகேவா? சைட்லேயே அந்த இது வந்து இந்த லிஸ்ட்டில் இல்லை, என் பேரையோ இல்லை என் சர்வே நம்பரோ இந்த லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போய் அவங்க ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா பண்ண முடியும். அதுக்குள்ளே நானுமே நான் ஒர்க் பண்ணலை, பட் அப்படி ஒரு ஆப்ஷன் அங்கே இருக்குது. அதுக்குள்ளே போய் நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அதற்கான சொல்யூஷன் என்னன்னு. கண்டிப்பாக அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்வே நம்பர் போட சொல்லியிருப்பாங்க, பேர் என்னன்னு போட சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம போட்டோம் அப்படின்னா அடுத்தது இருக்குமா விஓட்ட போவோம் அப்ரூவலுக்கு, ஆர்ஐட்ட போவோம், தாசில்தார்கிட்ட போவோம். இந்த அப்ரூவல்லாம் ஆகி தான் நமக்கு ஃபைனலைஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ வந்து ஆகக்கூடிய அப்ரூவல்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டட் அப்ரூவல்ஸ் தான். இதை அவங்க இன்னும் ரீசெக்கப் போடுவாங்க. ரீசெக்கப் போடுறப்ப இதெல்லாம் கரெக்டாக இருக்கானான்னு செக் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய சர்வே நம்பரோ புலன் எண்ணோ எல்லாமே கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் அது அப்ரூவ் ஆகிடும். ஓகேங்களா? அது அப்படியே என்ன லிங்க் ஆகிடும். ஓகே, ஸோ அதனால் அதுக்கு யோசிக்க தேவையில்லை. நான் பதிவு செய்து முடித்து விட்டேன், ஆனால் கடைசியாக ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் என்ற மெசேஜ் இன்னும் வரவில்லை. மறுபடியும் ஆதார் உள்ளீ உள்ளீடு செய்து பார்க்கும் பொழுது ஒர்க் ஃப்ளோ ஸ்டேட்டஸ் பெண்டிங் வருது. இன்னும் அப்ரூவ் பண்ணாத இருக்காங்க.
அப்ரூவ் ஆனோடனே உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். நீங்கள் சிஎஸ்சி சென்டர்ஸில் போய் நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த அக்னாலஜ்மெண்ட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஓகேவா? வேலை முடிஞ்சு போச்சு, சிம்பிள். ஸோ எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலான கேள்விகளுக்கு இங்கேயே பதில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதை விட ஒரு தெளிவாக என்னால் எடுக்க முடியுமா அப்படின்னா எனக்கே கொஸ்டின்ஸ் தான். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலுமே கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பதில் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஏன்னா இது மற்ற விஷயங்கள் கிடையாது, விவசாயம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதுனால நான் எனக்கு தெரிஞ்ச என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கோ மற்றவங்களுக்கோ ஓரளவுக்கு எந்த அளவுக்கு கிளியராக சொல்ல முடியுமோ அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் விவசாயமும் பண்ணுறேன், கடையும் வச்சுருக்கேன், ப்ரௌசிங் சென்டரும் பண்ணுறேன். அப்படிங்கிறப்ப எனக்கு மூணு ஃபீல்டில் நாலேஜ் இருக்குது, அதை வச்சு நான் பண்ணுறேன். மற்ற யூடியூப் சேனல்ஸ்காரங்களோ இல்லை மற்ற சென்டர் வச்சுருக்கவங்களுக்கோ இந்த அளவுக்கு நாலேஜோ இல்லை ரியல் டைமில் யோசிப்பாங்களான்னா டவுட்டு தான். பட் எனக்கு எல்லா சைடும் யோசிக்கக்கூடிய அனுபவம் இருக்கிறதுனால நான் இது உங்கள் எல்லாருக்குமே சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு வீடியோ சொல்கிறேன். அவ்வளோதான். எதை பற்றியுமே கவலைப்பட தேவையே இல்லை, யாரும் முறை பண்ணிக்கவும் தேவையில்லை. ஓகேங்களா? அப்படி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் இருக்குது, அதையும் நான் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணிவிட்டு கேள்விகளை அங்கே கேளுங்க. நான் பதில் சொல்கிறனோ இல்லையோ, என் குழுவில் இருக்கக்கூடிய என்னுடைய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் நண்பர்கள் கண்டிப்பாக அந்த இடத்துல என்னால் சொல்ல முடியலனா அப்புறமா அவங்க அதற்கான பதில்கள் உங்களுக்கு தெளிவாக கொடுப்பாங்க. ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே ரொம்ப டேலண்டடான ஆளுங்க. ஏன்னா நம்ம வீடியோ ரெகுலராக அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இதற்கு பதில் இதாக தான் இருக்கும், இப்படி தான் பண்ண முடியும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்லேயோ வாட்ஸ்அப் குரூப்லேயோ போடுங்க, கண்டிப்பாக பதில்கள் கிடைக்கும். நன்றி.